ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் விளக்கு பூஜை. இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருந்த விளக்கு பூஜையை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன். விளக்கு பூஜைங்கிறது பெண்கள் விருப்பப்பட்டு கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி. அதுவும் ஆடி வெள்ளியில் வந்து நடைபெற்ற இந்த விளக்கு பூஜை எங்கே நடைபெற்றது, எப்போது நடைபெற்றுங்கிற விவரத்தை வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஈரோடு வீரப்பஞ்சத்திரம் பகுதியிலேருந்து நாங்கள் ஐம்பது பேர் ஒரு பஸ்ஸில் வீரப்பஞ்சத்திரம் மாரியம்மன் கோயிலில் வந்து பூஜை செஞ்சு இந்த பஸ்ஸை வந்து நாங்கள் எங்கள் பஸ்ஸு புறப்பட்டது. இதில் நாங்கள் ஐம்பது பயணிகள் வந்து ஏறிக்கிட்டோம். இந்த ஐம்பது பேரும் நேராக சிவகங்கை மாவட்டம் பெரியகோட்டைங்கிற ஊரில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோயிலில் நடைபெற இருக்கின்ற விளக்கு பூஜையில் கலந்துக்கிறதுக்காக தான் நாங்கள் புறப்பட்டோம். இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்கிறதுக்கு ஏராளமான பெண்கள் வந்து வெளியூர்கள்லேருந்து அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ஈரோடு சார்பாக நாங்கள் ஐம்பது பேர் எல்லாம் புறப்பட்டோம். அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்கள், நாங்கள் போகிற வழியில் எங்களுக்கு கரூரில் காலையில் டிஃபன் பிரேக் அடித்தோம். பிரேக் வந்து அருமையான டிஃபன், எப்படி சொல்கிறது, அவ்வளோ அற்புதமாக செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த நிர்வாகிகள் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. டிஃபனுக்கு வந்து காலையில் இட்லி, வடை இருந்தது, சட்னி, சாம்பார், கார சட்னின்னு கலக்கிட்டாங்க. ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நாங்கள் ஐம்பது பயணிகளும் கரூர் பைபாஸில் இருக்க ஒரு பெட்ரோல் பங்குக்கிட்ட வண்டியை நிறுத்தி அந்த காலை உணவு சாப்பிடும் காட்சியை தான் பார்க்குறீங்க. நானும் பரிமாறிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்ல சிறந்த ஒரு உணவு, நல்ல அற்புதமாக மே அந்த நிர்வாகிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு கரூரில் சுட சுட ஒரு ஹோட்டலில் ஆர்டர் செஞ்சு கரூரில் இருக்கிற ஒருத்தர் கொண்டு வந்து, நிர்வாகிகளில் ஒருவர் வந்து இங்கே எங்களுக்கு வந்து காலை உணவை கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆட்டோவில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அங்கேயே நாங்கள் பெட்ரோல் பங்குக்கு முன்னாடி நாங்கள் வந்து எல்லாருமே இந்த காலை உணவை சாப்பிட ஆரம்பித்தோம். எங்களுக்கு வந்து ஐம்பது பேர்த்துக்கு சாப்பிட வேண்டிய உணவு அதிகமாகவே ஒரு அறுபது எழுபது பேருக்கு தேவைங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் நாங்கள் நல்லாவே நாங்கள் அருமையாக சாப்பிட்டோம். எங்கள் சாப்பாடு முடிஞ்சோன்னே எங்கள் வண்டி பயணத்தை தொடர்ந்தது. இந்த கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் போய் மதுரை பைபாஸில் போய் நாங்கள் பெரியகோட்டைங்கிற ஊருக்கு சிவகங்கை மாவட்டத்தில் வந்துட்டோம். அது ஊரைத்தான் பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சமூக கூடத்துக்கு அடுத்தபடி உள்ள அந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் மிக பிரம்மாண்டமாக அமையப்பெற்ற ஒரு கோயில். அதில் ஐந்தாம் ஆண்டு விளக்கு பூஜை வந்து ஆரம்பமாக போகுது. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு மதிய உணவு தயாராக இருந்தது. நாங்கள் போய் ஒரு ரெண்டு மணி சுமாருக்கு பெரியகோட்டை கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோம். கோயில் வளாகத்திலே எங்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க அந்த உணவு வகைகளை. உணவு வகைகள்னு சொன்னால் மதிய உணவு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்தது நாங்கள் சுவாமியை கும்பிட்டோம். அம்பாளை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து விளக்கு பூஜைக்கு எல்லா பெண்களும் வரிசையில் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்களுக்கு விளக்கு பூஜைக்கு தேவையான நெய், தீபம் ஏற்றக்கூடிய அந்த திரி, இலை மற்றும் தேங்காய் பழம்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க ஒரு பையில் போட்டு. அதை எல்லோரும் எடுத்து அவங்க தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விளக்கை பாருங்கள், ஜெ அப்படியே ஜொலிக்குது பாருங்கள். அந்த கோயிலே அவ்வளவு வந்து இந்த தீப ஒளியில் வந்து பிரம்மாண்டமாக ஜொலிக்குது. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. எப்போதுமே பெண்கள் வந்து விளக்கு பூஜைனா ஆர்வத்தோடு கலந்து கொள்வாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிரியமான ஒன்று. அந்த அம்மன் கோயிலில் நடைபெறுற இந்த விளக்கு பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் செல்வ செழிப்பு வீட்டில் வீட்டில் வந்து பெருகும் என்கிறது ஒரு ஐதீகம். அவ்வளவு திருமணம் தடை உள்ள பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து பெண் பெண்களுக்கு கிடைக்கும். அது அது மாதிரி வேண்டுதல், நம்ம என்ன வேண்டியிருக்கோமோ மனசில் அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் விளக்கு பூஜைனா பெண்கள் அதிகம் கலந்து கொள்கிற காட்சியை தான் இதில் பார்க்குறீங்க. இந்த கோயில் வளாகத்தில் மி சீரும் சிறப்புமாக இது நடைபெற்றது. கோயிலுக்குள்ளே கூட்டம் அதிகமாக இருந்தது. நூறு பேருக்கும் பக்கமாக உள்ளே உட்காந்துருந்தாங்க. அதனால் இடம் பற்றுங்களாங்கன்னா கோயிலுடைய வெளிப்புறத்தில் உள்ள பிரகாரத்தில் ஒரு ஐம்பது பேர் உட்காந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இந்த விளக்கு பூஜையில், திருவிளக்கு பூஜையில் குற்ற விளக்கு ஏற்றி அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ ஒரு பின்னணி இசைக்கு தகுந்தால் போர் அவங்க எல்லாருமே இந்த பாடல் அம்மன் பக்தி பாடல்களை பாடக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமையான ஒரு மாலை பொழுதில் நாலு மணிக்கு தொடங்கிய அந்த பூஜை கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம், ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும் நீடிச்சுது. அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்ச பிறகு அதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோயில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அந்த கோயில் பிரசாத பையில் வந்து உங்களுக்கு தேங்காய் பழம் மற்றும் எல்லா பொருள்களுமே அந்த கோயில் அர்ச்சனையில் செய்யப்பட்ட எல்லா பிரசாத பொருள்களும் வச்சு கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ சிறுவன் எவ்வளோ உற்சாகமாக அதில் கலந்து கொள்கிற காட்சி தான் பார்க்குறீங்க. இது வந்து ஐந்தாம் ஆண்டு நிகழ்ச்சி. இது ரொம்ப இனிமையாக இருந்தது எங்களுக்கு இந்த மாலை பொழுது. நல்லா மழை வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, சுச்சுவேஷன் இருந்தது. இதை எப்படி சொல்கிறது, இது மாதிரி எல்லாருமே ஒரு பூஜையில் கலந்துக்கும் போது ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு கிடைக்கிது. எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் பேசக்கூடிய, மனவிட்டு பேசக்கூடிய பெண்களுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைது. ரொம்ப நல்லா இருந்தது. இதோட எங்களுடைய திருவிளக்கு பூஜை முடிஞ்சோடனே நாங்கள் எங்கள் ஈரோட்டுக்கு புறப்பட்டோம். அந்த கிராமத்தோடைய அழகிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ பழைய காலத்து வீடு, நூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடுகள்லாம் பார்க்குறீங்க. அதுதான் கோட்டை வாசல். நன்றி.